அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் பல்வேறு பிரச்சனைகள் எழுவது, அதை நாம் எதிர்கொள்வது இலப் இயல்பான ஒன்று. அந்த வகையிலே இப்போது முஸ்லிம்களுக்கு எதிரான பொய் பிரச்சாரங்கள், பொய் தகவல்கள், மிஸ்இன்ஃபர்மேஷன், டிஸ்இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு சமுதாயத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காகவே பரப்பப்படக்கூடிய செய்திகள், இப்படி பல்வேறு வகைப்பட்ட செய்திகள் பரவிக்கொண்டே நாள்தோறும் இருக்கிறது. அது ஒரு இடத்துல முடியுமா அப்படின்னு பார்த்தா முதல்ல பரவுனதை விட அதிகமாக பரவுது. சமீபத்தில் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி காஷ்மீர் மாநிலத்தில் உள்ள பெஹல்காமில் நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பின்னால், அதற்கு பின்னால் ஏற்பட்ட போர் பதற்ற சூழ்நிலை, இந்த இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு இப்போ வரைக்கும் உள்ள ஏறத்தாழ ஒரு இருபது இருபத்தஞ்சு நாளில் இந்த அவங்க எடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்ட பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பதியப்பட்டிருக்கக்கூடிய ஹேட் ஸ்பீச்சஸ், இந்த மாதிரி வெறுப்பை உண்டாக்கக்கூடிய பரவக்கூடிய செய்தி, வெறுப்பை உண்டாக்கும் வகையில் பரப்பக்கூடிய செய்திகள் நூற்றுக்கும் மேலே பதியப்பட்டிருக்கு. இதில் உச்சகட்டம் என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு நாடு ஒரு சண்டையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த நாட்டு இராணுவத்திலே இராணுவத்திலே பணியாற்றக்கூடியவர்களை, சேவை செய்யக்கூடியவர்களை புனிதமாகப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்க, தப்பா சரியாங்கிறது வேற. அது எல்லா நாடும் தன் நம் நாட்டில் உள்ள இராணுவத்தை நாம ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் சப்போர்ட் பண்ணணும். இப்படி எல்லாரும் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த இராணுவ நடவடிக்கைகளில் மும்முரமாக முன்னிலைப்படுத்தப்பட்டவர்களில் கர்னல் சோஃபியா குரைஷி அப்படிங்கிற ஒரு பெண்மணி இருந்தாங்க. அவர்களுடைய மத அடையாளத்தை பயன்படுத்தி ஒருத்தர் அவங்க மேல ஹேட் ஸ்பீச் பண்றார், ஒரு வெறுப்பு பிரச்சாரம் செய்கிறார். இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை பண்ணது யாரு அப்படின்னு கேட்டா, மகா மத்திய பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிட்டிங் எம்எல்ஏ, அவர் ஒரு அரசு பதவியில் இருக்கிறார், அவர் பரப்புறாரு. இப்ப இந்த வெறுப்பு பிரச்சாரம் என்பது எந்த அளவிற்கு உச்சத்தை அடைந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இந்த சம்பவத்தை விட ஒரு பெரிய உதாரணம் தேவையில்லை. தினசரி பரப்பிட்டே இருக்கிறாங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. செய்திகள் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடியதுலேயுமே இப்போ வந்து உண்மையை கண்டறியக்கூடிய செய்தி நிறுவனங்களே நிறைய வந்துருச்சு. இப்ப ஃபேக்ட் செக்கிங் அப்படிங்கிற பேர்ல செய்தி, முதல்ல செய்திகளை நமக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்கு தான் செய்தி நிறுவனம் இருந்தது. இப்ப செய்தி நிறுவனங்கள் கொண்டு வந்து சேர்க்கிற செய்திகள்லாம் சரியா தப்பா நம்ம ஆய்வு செய்வதற்காக ஃபேக்ட் செக்கிங் நிறுவனங்களே உலகம் முழுவதும் ஏராளமா இருக்கு, தமிழ்லையும் இருக்கு. இப்ப இப்படி போர் என்று பரப்பப்பட்ட வீடியோக்கள் இருக்கு, அந்த மாதிரி வீடியோக்கள் கேமிங் வீடியோன்னு ஃபேக்ட் செக்கிங்ல கண்டுபிடிச்சிருக்காங்க.
உண்மையிலே நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு முன்னணி தொலைக்காட்சி போரை நாங்கள் நேரடியாக கவர் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வெளியிடுறாங்க. குண்டுகள் ஏவுகணைகள்லாம் சர மாதிரியா பொழியுது, சாயுது, அங்க குறிப்பிட்ட துறைமுகம் தாக்கப்படுதுன்னா அதுல போட்டிருக்காங்க. அந்த வீடியோவை எடுத்து ரிவர்ஸ்ல பண்ணுவாங்க. ஃபேக்ட் செக்கிங் பண்ணி பார்த்தா அது எல்லாமே கேமிங் வீடியோ, சின்ன பிள்ளைகளுக்கான கேமிங்ல அடிப்பான அந்த வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக்ட் செக்கிங்ல வெளியே வந்திருக்கு. ஆனா இதை வெளியிட்ட செய்தி நிறுவனம் இருக்க அவங்களுக்கு எந்த கூச்ச நாச்சமும் இருக்காது. அவங்களுக்கு இன்னும் அவங்க இப்ப எப்படி எதை வெளியிடுறாங்கன்னு சொன்னா, ஏதாவது ஒண்ணு நம்மை போன்றவர்கள் நம்முடைய முகநூல் பக்கத்திலேயோ வேற எங்கேயோ வெளியிடக்கூடிய ஒரு வீடியோவை எடுத்து அந்த வீடியோவை எடுத்து போடுறாங்க. அது போன்ல வந்த மாதிரி வீடியோ இருந்தா இவர் எடுத்திருப்பார் போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அவங்களுக்கும் ஃபேக்ட் செக்கிங் டீம் வச்சிருக்கிறதுல வேற பெரிய பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை, செலவழிக்க முடியாமலாம் இல்லை. சில நேரங்களில் இந்த மாதிரி உள்ள சென்சேஷனலைசேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னா நமக்கும் நன்மை இருக்கிறது, நம்ம எதை நோக்கி இதையெல்லாம் நகர்த்தணும்னு நினைக்கிறோமோ அந்த நன்மை இருக்கிறதுங்கிற காரணத்தினால பர்பஸாவே வேண்டுமென்றே இதைகளை எல்லாம் செய்கிறார்கள். அப்ப இந்த மாதிரி இப்போ நான் வந்து முழுக்க உலகம் முழுவதும் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு அதற்கான இயக்கங்களை பெரிய அறிவாளிகள், கல்வியாளர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாம் சேர்ந்து ஃபைட்டிங் டிஸ்இன்ஃபர்மேஷன், மிஸ்இன்ஃபர்மேஷனுக்கான மூவ்மெண்ட் இயக்கமே நடத்துறாங்க. அந்த அளவிற்கு தேவை இருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த மிஸ்இன்ஃபர்மேஷனு டிஸ்இன்ஃபர்மேஷன் நமக்கு எதிராக தான் பரப்பப்படுது. இந்த தப்பான தகவல்கள், இந்த மாதிரி வன்மத்தோடு பரப்பப்படக்கூடிய செய்திகள், ஏன்னா அதுக்கு வைக்கக்கூடிய பேர்கள் இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப மேலோட்டமா இருக்கு. ஒரு சமூகத்தின் மேல் குறிப்பிட்ட வன்மத்தோட அவங்களுக்கு இதை பரப்புறவங்களுக்கு இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ப்ரொப்ரேட்டர்ஸுக்கு வியாபார நோக்கமும் இருக்கு, அரசியல் நோக்கமும் இருக்கு. இதற்கு பின்னால் அவங்க திட்டமிட்டு தான் செய்யறாங்க. ஆனா நாம பல நேரங்கள்ல நாம எதுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம அதுக்குள்ள போறோம். அந்த சோசியல் மீடியாவுக்குள்ள எல்லாம் இந்த மிஸ்இன்ஃபர்மேஷன், டிஸ்இன்ஃபர்மேஷன், வன்மத்தோடு பரப்பக்கூடிய இந்த மாதிரி உள்ள செய்திகளை எல்லாம் எதிர்க்கிறோம் அப்படிங்கிற பேர்ல நம்ம போறோம்ல, நாமளே அந்த செய்திகளை பரப்புறோம் அப்படிங்கிறத இப்ப கண்டறியப்பட்டிருக்கக்கூடிய கசப்பான ஒரு உண்மை. இந்த செய்திகள் எல்லாம் நம்மளுடைய எதிரிகள் என்ன இன்ஃபர்மேஷனை கண்டடையணும்னு, எந்த இன்ஃபர்மேஷன் களத்துக்கு போகணும், களத்துல அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, சிம்பிளா ஃபீல்டில் என்ன நடக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ மகாரா மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ பரப்புனாரு. இதை நாம பரப்பக்கூடிய தமிழ்நாட்டில் இப்போ நமக்கு செய்தி தெரிஞ்சிருச்சு, இதனால அவருக்கு ஏதாவது இருக்கா? அவங்க என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருந்தும் கூட அவர் இப்படி செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க திட்டி ஏசி பேசி கோவத்துல ஒன்று வெளியிடுவோம்ல, நம்ம ஏதாவது ஒன்று போடுவோம். அப்படி போடுறதை எடுத்து அவங்க என்னன்னா, அவர் ஒரு கான்ஸ்டியூன்சில ஒரு தொகுதியில தான் அவர் இருக்கிறாரு. அந்த தொகுதியில அவர் கூட இருக்கிற ஆட்களுக்கு காட்டுவாரு, நான் செஞ்ச சாதனையை பார்த்தீங்களா, என்ன தமிழ்நாட்டில இருந்தெல்லாம் ஒருத்தன் திட்டுறான், இது யார் இவன் அப்படின்னு கேட்டா, இப்படி இல்லைண்டா கூட அவங்க முகமது இஸ்மாயில், முகமது அகமதுன்னு பேர் வச்சு ஒரு ஃபேக்கா ஐடி ஓப்பன் பண்ணி இதுக்காக அவரை திட்ட வச்செல்லாம் காட்டுறான். இந்த நேரத்துல நீங்க போய் திட்டினீங்கன்னா வேலை அவர் வேலை ஈஸியா முடியுதா?
இந்த நேரத்துல நாம போய் திட்டணும் அப்படின்னு சொன்னா அவங்க என்ன நோக்கத்துக்காக செய்தார்களோ அந்த நோக்கம் வெரி சிம்பிளா முடிஞ்சிடும், ஈஸியா முடிஞ்சிடும். அப்ப இந்த வேலையை இப்போது நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த மிஸ்இன்ஃபர்மேஷன் ஏஜ்ல, டிஸ்இன்ஃபர்மேஷன் ஏஜ்ல, இப்ப வன்மத்தோடு இந்த பரப்பப்படக்கூடிய இந்த செய்திகள் இருக்கக்கூடிய காலகட்டத்துல நாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்னா அவங்களுக்கு தான் உதவிக்கிட்டு இருக்கிறோம். தெரிஞ்சு இல்லை, யாரும் பர்பஸா செய்யல, தெரியாமலே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் இதெல்லாம் நமக்கு வந்து மார்க்க அடிப்படையில ஒரு யாருக்காவது வந்து மார்க்கம் இப்படி ஒரு காலம் வரும், இந்த காலத்துல இந்த மாதிரி உள்ள செய்திகள் எல்லாம் உங்களுக்கு எதிராக பரப்பப்படும், அந்த செய்திகளை எல்லாம் நீங்க எப்படி எதிர்கொள்ள வேண்டும்லாம் சொல்லி கொடுத்துருக்குமா? நபீல் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த பிரச்சனை இருந்தது, இந்த பிரச்சனை சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை எப்படி டேக்கிள் பண்ணணும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே கற்றுத் தருகிறான். இந்த சம்பவம் இதோட முடியல, இதோட இந்த சம்பவங்களே நீங்க கவனிச்சீங்க அப்படின்னு சொன்னா இப்ப இந்த முடிஞ்சதோட முடிஞ்சிருச்சு. அதுக்கு பின்னால நம்ம ஊர்ல ஆதீனம் வந்தாங்க, அவர் வந்து செய்ய சொன்னாரு, வண்டி பின்னால முட்டி இருக்கு, இது பண்ணி இருக்கு, அதுல வந்து தாடி வச்சிருந்தாரு, தொப்பி போட்டிருந்தாரு, என்ன கொள்ள இந்த அளவுக்கு ஏன் சொல்றாருன்னு கேட்டா அங்க நடக்குது அதே தான் இங்கேயும். நோக்கம் ஒண்ணுதான். நோக்கம் என்ன அப்படின்னா முஸ்லீம்கள் இந்த நாட்டினுடைய பொறுத்த வரைக்கும் நம்பர்ல குறவு, இவங்களை மார்ஜினலைஸ் பண்ணி கார்னர் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா பெரும்பான்மை ஓட்டை செக்யூர் பண்ணிடலாம். இதுதான் மினிமம் நோக்கம். இதற்கு பின்னால் சில தொழில் நிறுவனங்கள் இருப்பாங்க, அவங்க அவங்கள மட்டும் அட்ராக்ட் பண்ணி இது பண்ணுவாங்க. அதுக்காண்டியே சில தயாரிப்புகளை எல்லாம் போடுறாங்க. ஏன்னா உங்களை எதிரியா காட்டி நம்மை எதிரியாக காட்டி பெரும்பான்மை மக்கள்கிட்ட வித்துடலாம்ல, பெரும்பான்மை பொருளை வாங்கிடுவாங்க. அப்ப வியாபார நோக்கங்களும் இதற்கு பின்னால் இருக்கிறது. இந்த அடிப்படையில நாம இந்த இந்த தகவல்கள் இந்த மாதிரி உள்ள செய்திகளை எல்லாம் நம்மை அறியாமலே இதுக்கு பின்னால போய் பார்த்தீங்கன்னா கடந்த பதினஞ்சு பதினாறு ஆண்டுகளில ஆயிரக்கணக்கான முயற்சிகள் தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. இந்த முயற்சிகளுக்கெல்லாம் நம்ம எல்லாரும் அறிஞ்சோ அறியாமலோ ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், எதிர்க்கிறோம்னு நினைச்சுக்கிட்டே ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் இதுல ரொம்ப வேதனையான மிகவும் வருந்தத்தக்க விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, இதை நம்மள்ட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறாங்க, அந்த வேலையை நம்மளே செஞ்சிட்டோம்னா எப்படியெல்லாம் நம்மை பாதிக்குங்கிற எந்த அறிவும் இல்லாமல் நம்ம செய்துக்கிட்டு இருக்கிறோம். நபீல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் இப்படி இன்ஃபர்மேஷன் பரப்பப்பட்டது பரப்பப்பட்டதுன்னு அல்லாஹ் சொல்றான். அதை எப்படி சொல்றான்டா, சோதனைங்கிறான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப மனவேதனை அடைஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு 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 சின்ன சமுதாயத்தை நீங்க குறி வச்சு கார்னர் பண்ணி அவங்களுக்கு எதிரான ஒரு வெறுப்புணர்வை பெரும் நம்பர்ல இருக்கக்கூடியவங்கள்ட்ட தூண்டிட்டீங்க அப்படின்னு சொன்னா நீங்க உங்க இருப்பை செக்யூர் பண்ணிக்கிறலாம், உங்க அதிகாரங்களை செக்யூர் பண்ணிக்கிறலாம். இதை எல்லா காலங்களிலும் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் செய்யும், எல்லா காலங்களிலும் செய்வாங்க. அல்லாஹ் சொல்றான், வல தபுலவன்ன ஃபி அம்வாலிக்கும் அன்ஃபுசிக்கும். நாம உங்களை சோதிப்போம். எப்படி சோதிப்போம் அப்படின்னு கேட்டா, உங்களுடைய பொருள் இழப்புகளாலும் உயிரிழப்புகள் ஏற்பட செஞ்சும் சோதிப்போம். வல தஸ்மஉன்ன மினல்லதீன ஊத்துல் கிதாப மின் கப்லிக்கும் மினல்லதீன அஷ்ரகு அல்லன் கசீரா. உங்களுக்கு முன்னால் வேதம் வழங்கப்பட்டவர்களிடமிருந்தும் இணை வைத்து வழங்கக்கூடியவர்களிடமிருந்தும் நீங்க வந்து விமர்சனங்களை, மிஸ்இன்ஃபர்மேஷனை, டிஸ்இன்ஃபர்மேஷனை, வன்மத்தை, இப்படி செய்திகளை எல்லாம் கேள்விப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க.
இவைகளெல்லாம் வந்துகிட்டே இருக்கும், உள்நோக்கத்தோடு தான் அதெல்லாம் பரப்புறாங்க. அப்ப இந்த நேரத்தில் இதெல்லாம் வந்து சேரும்போது என்ன செய்யணும் அப்படின்னு சொல்றான் அல்லாஹ், இன் தஸ்பீருவ தத்தக்கும், நீங்க உறுதியாக இருங்க, பொறுமையாக இருங்க, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இன்னும் தாலிக்கமின் அஸ்மில் உமூர், இது வந்து ரொம்ப புத்திசாலித்தனமான வேகமான அறிவு கூர்மை மிக்க செயல் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டணும். இப்ப நாம அவங்களுக்கு இடப்பட்ட கட்டளை என்ன அப்படின்னு கேட்டா, அவனை திட்டுறோம் பேர் வழிங்கிற பேர்ல நீங்க போய் அதுக்கு பதில் கொடுக்கறது, இது பண்றது, பதிலுக்கு திட்டுறது, நீங்க ரெண்டா ஏதாவது அதை எதிர்பார்க்குறாங்க. அதை நீங்க செய்யாதீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருந்தவர்கள்ல கோபப்படக்கூடியவர்கள் இருந்தார்கள், ரொம்ப நாவன்மையோடு பேசக்கூடியவர்கள் இருந்தார்கள், எல்லா தரப்பும் இருந்தாங்க. அப்ப அவங்களால ரியாக்ட் பண்ணியிருக்க முடியுமா முடியாதான்னு கேட்டா முடியும். சிலர் ரியாக்ட் பண்ணவும் செஞ்சாங்க இந்த மாதிரி உள்ள ஏச்சு பேச்சுக்களுக்கெல்லாம். அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னு கேட்டா, நீங்க ரியாக்ட் பண்ண வேணாம், நீங்க பொறுமையா இருங்க, அல்லாஹ்வை பயந்துக்கிறங்க, உறுதியா இருங்க. ஆனா நீங்க செய்யக்கூடிய வேலைகளை நீங்கள் உறுதியோடு செய்து கொண்டே இருங்கள். இப்ப என்ன செய்யறது நம்ம இந்த நேரத்துல, நாம செய்ய வேண்டிய வேலை என்ன இருக்கிறது அப்படின்னு சொன்னா, அதையும் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லியே காட்டுறான். என்ன செய்யணுங்கிறத. இதெல்லாம் செய்யாதீங்கன்னு சொல்லல, சொல்றதோட நீங்க இப்ப என்ன செய்யணும்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு வழிகாட்டுகின்றான். வலா தஸ்தவில் ஹஸனத்து வலா செய்யார், நன்மையும் தீமையும் சமமாகாது. நன்மை நன்மை தான், தீமை தீமை தான். அவன் தீமை செய்யறான்னு நமக்கு தெரியுது. இப்ப நாமளும் இப்ப என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்டா, பதில் கொடுக்குறோங்கிற பேர்ல பதிலுக்கு தீமையத்தை செய்யணும். அல்லாஹ் என்ன சொல்றான், வலா தஸ்தவில் ஹஸனத்து வலா செய்யார் இது அஃபில்லதி அஹ்சன், தீமையை நன்மையை கொண்டு தீமையை தடுத்துக் கொள்வீராக. இப்ப நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, தீமையை கொண்டு தீமையை தடுக்க பார்க்கிறோம். நம்ம கையில் இருக்கிற பெரும்பாலான ஃபார்முலா என்ன, அவன் திட்டினானா திருப்பி திட்டு, அவன் சொன்னானா அதுக்கு பதிலாக வேற ஏதாவது சொல்லு, அவன் ஏதாவது சொன்னானா அவன்கிட்ட உள்ள ஏதாவது தோண்டி எடு. அல்லாஹ் ஏதாவது சொல்றான்டா அதுக்கு பதிலாக நீ அந்த மாதிரி செய்யவே செய். நிறைய இருக்கும், நிறைய இருக்கும். அதுக்கு பதிலாக நீங்க என்ன செய்யணும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான் அப்படின்னா, தீமையை வந்து அவங்க செய்யக்கூடிய தீமைகளை நன்மையை கொண்டே தடுத்துக் கொள்வீராக அப்படின்னு சொல்றா. வலா தஸ்தவில் ஹஸனத்து வலா செய்யா இது ஃபில்லதி அஹ்சன் வைதல்லதி பைனக வ பைனஹு கஅன்னஹு அதாவத்து கஅன்னஹு வலியு ஹமீம். இதை செஞ்சா என்ன அவுட்கம் வரும், என்ன விளைவு ஏற்படும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். யாருக்கும் உங்களுக்கும் இடையிலே பகைமை வந்து இருக்கிறதோ அவன் உற்ற நண்பர் போல ஆகிவிடுவான், நெருங்கின ஃப்ரெண்ட் ஆயிடுவான். யாருக்கும் உங்களுக்கு இடையில தீரா பகை இருப்போ அவன்லாம் உற்ற தோழனாக மாறிவிடுவான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவுட்கம்மை சொல்லி தர்றான். அப்ப இந்த அவுட்கம்மை நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னாட்டா, பகைவனா இருக்கிறவன் எப்பவும் பகைவனாவே இருந்துருவான், இவன்லாம் வழி வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கணும். இஸ்லாம் அதை அப்படி சொல்லலை. இஸ்லாம் அதை அப்படி சொல்லலை. நமக்கு எப்படிலாம் வேணும் டேட்டா, நீங்க யாரை ரொம்ப கொடுங்கோன் இடத்துல வாப்பியலோ, ஒரு காலகட்டத்தில் இன்றைய தலைமுறைக்கு வந்துக்கிட்டு தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லை. இதுக்கு முன்னால் துணை பிரதமராகலாம் இருந்தார். இந்த மாதிரி உள்ளது பாபர் பள்ளியை இடிக்கிறதுல முன்னின்று நடத்தவர் லால் கிருஷ்ண அத்வானின்னு இப்பவும் இருக்கிறார்.
இப்போ ஒருவேளை சரியான முறையில் அணுகி அவர்கிட்ட ஒழுங்கான முறையில் இஸ்லாம் சொன்னா ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்குருவார் அப்படிங்கிறதான் கண்டிஷன். யாராவது செஞ்சிருப்பாங்களா? முயற்சி பண்ணியிருப்பாங்களா? பண்ணிருக்க மாட்டாங்க. அப்ப நிறைய செய்வதற்கு இருக்கிறது. ஏன்டா அப்ப அவர் இருக்கக்கூடிய சூழ்நிலை பொசிஷன் ஃபுல்லி சைட்லைன். அந்த காலத்துல என்ன நினைச்சாங்க அப்படின்னு கேட்டா, அப்ப அந்த நேரத்தில் இருந்தவர்கள் பள்ளிவாசல் இடிக்கப்பட்ட நேரம், அதை தொடர்ந்த நேரம் தொண்ணூத்தி ரெண்டுகள்ல ஏர்லி நைன்டிஸ்ல இருந்தவங்கெல்லாம் என்ன நினைச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, எப்படியாவது ஒரு ஆள் முடிஞ்சிட்டா எல்லாம் முடிஞ்சிரும்னு நினைச்சோம். அதுக்கு அடுத்தாப்புல என்ன வந்திருக்கு? அதை விட பெரிய கொடுமை வந்திருக்கு. இப்ப பெரும் கொடுமை. நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க? இப்ப இருக்கக்கூடிய சமூகம் யாராவது ஆட்களை குறிப்பிட்டு இவன்லாம் ஒழிஞ்சிட்டா எல்லாம் ஒழியும் நினைக்கிறீங்கல்ல, இதை விட பெரிய கொடுமை வரும். நாம அதை அப்படித்தான் உலக வரலாறும் அப்படித்தான் இருந்திருக்கிறது. அதை அப்படி நீங்க அழிக்க முடியாது, எதிர்த்து அழிக்கவே முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றி போறப்ப மக்காவை கை கொண்டாங்க. கை கொண்ட அவங்க கையில் எடுத்த உடனே அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரும் பணக்காரங்கள் ஏற்கனவே இருந்தவங்கள அவங்கெல்லாம் கொடூரமா எதிர்த்த ஆளுக்க அவங்க தான் எதிர்ப்பாங்க. ஏட்டா இந்த கொள்கை வந்துருச்சுன்னு சொன்னா அவங்க முடிஞ்சிடும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்ப அவங்களிடத்துலாம் என்ன அப்படின்னா, போர்ல கிடைச்ச கனிமத்து பொருள்கள் இருக்குல்ல, பெரும் பெரும் செல்வண்ணை கணக்கு போட்டீங்கன்னா நாலு கோடி அஞ்சு கோடிக்கு உள்ளதை அந்த ஊர்ல எடுத்த குடும் எதிரிகள்னு மக்காவில் யாரா இருந்தா இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்க. அவங்களாம் அப்ப இஸ்லாத்தை நிறைய பேர் ஏத்துக்கிட்டதை கூட டிக்ளேர் பண்ணலாம். அந்த கட்டத்துல அவங்களுக்கு கொடுத்தாங்க. அப்ப சில நேரங்களில் இதுவும் நடக்கும். இப்படியே அவங்கள அப்ப நீங்க எதிரியை ஒழிப்பது அப்படிங்கிறதெல்லாம் உலகத்துல சாத்தியம் இல்லாத ஒண்ணு. போர்கள்லே அது முடியாதுங்க. போர்கள் போர்ல உலகத்துல இன்னைக்கு போர் போர்னு போர்ல வெற்றி பெற்றோம் ஜெயிச்சிட்டோம்னா பண்ணாங்களா, போர்கள்ல வெற்றி வெற்றியே கிடையாது. உலகத்துல ரெண்டு குரூப்புக்கு இடையில அது போரோ போட்டியோ என்ன நடந்தாலும் சரி, அது நாலு சுச்சுவேஷன்ல தான் முடியும். குரூப் ஒன்னு ரெண்டு அதுல இன்வால்வ் ஆயிருப்பாங்க. குரூப் ஒன்னு ஜெயிக்கிறது, ரெண்டு தோக்குறது, அது வந்துகிட்டு வின் லூஸ் சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு ஜெயிக்கிறது, இது தோக்குறது, அப்ப ஒன்னு தோக்குறது, இது லூஸ் வின் சுச்சுவேஷன். இன்னொன்னு என்ன அப்படின்னு கேட்டா வின் வின் சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலாவது சினாரியோ லூஸ் லூஸ் சுச்சுவேஷன். போருங்கிறதே லூஸ் லூஸ் தான். போர் அப்படிங்கிறதுல யாருக்குமே வெற்றி கிடைக்காது. போர்ல வழக்கமா ரெண்டு பேருக்கு இடையில போட்டி நடந்தா பலமான ஆள் ஜெயிச்சிருவான்ல, அத்தனை அப்படித்தான் நம்ம உலகத்துல பார்த்திருக்கோம். பலமான ஆள் ஜெயித்து விடுவான். அமெரிக்கா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இரட்டை கோபுரங்கள் எரிக்கப்பட்டதற்கு பிறகு ஆப்கானிஸ்தானுக்கு படையெடுத்து போச்சு. ஆப்கானிஸ்தானுங்கிறது என்ன அப்படின்னு கேட்டா, கழுதையில பயணம் பண்ணிக்கிட்டு இருந்த நேரத்துல அவங்க விமானங்கள், தனி விமானம் இப்படி எல்லாம் பயணம் பண்ணிக்கிட்டு இருந்த செல்வம் கொளித்த உலகத்தினுடைய பேரரசு அங்க பயணம் படையெடுத்து போச்சு. அது ஒண்ணுக்குமே ஆகாத ஒரு பொட்ட நிலம், மக்களும் பஞ்ச பராரிகள் இப்படிங்கிற ஒரு சூ ஒரு நாட்டுக்கு படையெடுத்து போய் இருபது ஆண்டு காலம் அங்க ஃபைட் பண்ணாங்க. இருபது ஆண்டு காலம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல யாருக்கு எதிராக ஃபைட் பண்ணி அவனை உலக முறா தீவிரவாதி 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 சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவன்கிட்ட ஆட்சியை கொடுத்துட்டு ஓடி போயிட்டாங்க. இப்போ இந்த டிஸ்இன்ஃபர்மேஷன் மிஸ்இன்ஃபர்மேஷன்ல உலக மீடியாக்கள் எப்படி சொல்லுது அப்படின்னா, அந்த நேரத்தில் ஓடுன நேரத்தில் இவன் மிச்சமுள்ளவன்லாம் ஆப்கானிஸ்தானில் அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தவனெல்லாம் போகிற ஏதாவது ஒரு ஃப்ளைட்டில் தொங்கிக்கிட்டாவது ஓடி போகணும்னு முயற்சி பண்ணான். ஏன்னா அவன் போகலைன்னு சொன்னால் புது அரசாங்கம் வந்தால் நம்மளையெல்லாம் த தண்டிச்சிரும்னு பயந்தான். அதனால மீடியாக்கள்லாம் உலகத்துல இருந்து என்ன அப்படின்னாட்டா, இவன் ஃப்ளைட்டில் ஏறி இது பண்ணிட்டாங்க, ஃப்ளைட்டில் உட்கார வச்சு கூட்டி போயிட்டாங்க, எப்படியா நாட்டை விட்டு ஒன்று. அது எத்தனை பேர் அங்கே? ரெண்டரை கோடி பேர் இருக்காங்க. ரெண்டரை கோடி பேருமா போய் நின்றான். இவங்கள்ட்ட வேலை பார்த்த ஆட்கள் இந்த அரசாங்கமே விட்டுட்டு ஓடுதுங்கிறப்போ போய் இருந்தாங்க. அதுலயும் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டா, தோத்ததாக காட்டல, ஒரு இன்ஃபர்மேஷனை எப்படி ஃபீட் பண்ணிடலாம்னு பாருங்க. இது வரைக்கும் நிறைய பேருக்கு அங்க தோத்து போயிட்டாங்கன்னே தெரியாது. சிரியாவில் ஒரு புதுசா ஒரு ஆட்சி வந்திருக்கு. என்ன அப்படின்னு கேட்டா, இந்த குரூப்பே வந்து ஏற்கனவே பதினஞ்சு பதினாறு வருஷமா அமெரிக்காவை எதிர்த்து போராடிக்கிட்டு இருந்த, ஆயுதம் தாங்கன போராடிக்கிட்டு இருந்த ஒரு குழு. இந்த குழு தான் இப்ப ஆட்சியை ஒப்படைச்சிருக்காங்க. யார் ஒப்படைச்சிருக்காங்க? இவங்க தான் ஒப்படைச்சிருக்காங்க, வேற யாரும் ஒப்படைக்கல. அப்படி என்ன என்ன பொருள்? ஒத்துக்கிட்டோம், உங்களால உங்களெல்லாம் எதிர்த்து நின்று மல்லு கட்டலாம் முடியலப்பா, ஒத்துக்கிட்டோம்னு பொருள். அப்ப இதுல இப்படி எல்லாம் வந்திருந்தாலும் அந்த நாடு இருபது ஆண்டுகள்ல என்ன ஆயிருக்கும்? பதினஞ்சு ஆண்டு ஒண்ணும் இல்லை, எல்லாம் அழிஞ்சு போச்சு. போக வேண்டிய மக்கள்லாம் வெளியேறி போயிட்டாங்க. அப்ப இப்ப ஆட்சியை யாரோ ஒரு போராடின குழு பிடிச்சிருக்கு. அவன் என்ன பண்றான்? இவன் இருபது வருஷம் இருந்தா என்ன பண்றான்? பொட்ட காடுகளில் ட்ரில்லியன் டாலருக்கான குண்டுகளை தூக்கி போட்டிருக்கிறோங்கிறத அவங்க செஞ்ச பெரும் சாதனைகள். அப்ப இதுதான் போர் அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சுன்னா, அதுல போர்ல வெற்றி தோல்வி அதெல்லாம் யாருக்குமே கிடையாது, எல்லாருக்குமே தோல்விதான். உயிர் சேதங்கள் அதெல்லாம் திரும்பி வந்துருமா? எதுவுமே வராது. இந்த தகவல்களை இப்படித்தான் சொல்லுவாங்க. இந்த தகவல்களை சொல்லிக்கிட்டு வர்றதை இப்படித்தான் சொல்லுவாங்க. அப்ப மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது, நீங்க நல்லது செய்யுங்க அப்படின்னு கற்றுத்தருகிறது. அப்ப என்ன நம்ம இப்ப செய்யணும் அப்படின்னு கேட்டா, நம்ம என்னடா சமூக வலைதளங்கள்ல நீங்க போடுறத ஸ்கிரீன்ஷாட் எடுத்து குரூப்புக்குள்ள பரப்புவாங்க. ஒரு அகமது ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. இப்ப நடந்திருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ல அவருக்கு ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. இந்த பதிவு அவருடைய எதிர்ப்பை காட்டும் வண்ணமா இருக்கிறது. ரொம்ப கொடூரமா இருக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. இது அப்படி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து குழுக்களுக்குள்ள எவ்வளவு இப்படி இருக்காங்க பத்தியெல்லாம் அப்படின்னு பரப்புற குழுக்களே வச்சிருக்கிறாங்க. நீங்க நினைக்கிறீங்க நம்ம பதிவு போட்டு போயிட்டோம்னு நினைக்கிறீங்க. இப்படி இந்த செய்தி பரப்பப்படுகிறது. இப்ப அந்த தளத்தில் நம்ம ஒண்ணு உதவுறோம், உதவாத வேண்டாம். நம்ம இப்ப என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா, ஃபீல்டுல எந்த மக்கள் மத்தியிலே இந்த கருத்துக்களை எல்லாம் கொண்டு போய் நம்மளிருந்து பிரித்தெடுக்க முயற்சி செய்கிறார்களோ அந்த மக்களை நாம இப்ப சென்றடைய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அவர்களுக்கு உதவ வேண்டிய தேவை இருக்கு. எல்லாருக்கும் தேவைப்படுது, உதவ வேண்டிய தேவை இருக்கிறது. நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு கேட்டா, நம்ம இருந்த இடத்துல இருந்து அப்படியே ரெண்டு சோசியல் மீடியா பதிவு போட்டுட்டு அது வந்து நம்ம நம்மளுடைய கோபத்தை, நம்மளுக்கு ஏற்படக்கூடிய பய உணர்வை தவிர்த்து அதோ வெளியே வந்தோடனே எல்லாம் அடங்கிரும். அதோட அடங்கிட்டு அதோட எந்திரிச்சு போயிடுறோம். இவ்வளவுதான் நம்ம இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய வேலை. நம்ம ஃபீல்டுக்கு போகணும், மக்களை அணுகணும், அவங்களுக்கு உதவிகள் சொல்லணும். இவங்க நம்மை பற்றி என்ன நீங்க அங்க நடக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம இங்கேயுமே பரவலா இது மாதிரியான தகவல்கள் எல்லாம் இப்ப கொண்டு போய் சேர்ப்பதற்கான எல்லா முயற்சிகளும் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முன்னால் அதெல்லாம் காலி கோப்பை, காலி கோப்பைகள். ஒரு பக்கம் விஷத்தை வச்சுக்கிட்டு ஊத்துறதுக்கு ஆள் ரெடியா இருக்கு. நீங்க பாலையோ தண்ணீரையோ வச்சுக்கிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு ரொம்ப உபயோகமானது. யாரு முந்தி ஊத்துறாங்களோ அது.
விஷம் ஊத்தப்பட்ட பிறகு பல நேரங்களில் பால் ஊத்துனா கூட பிரயோஜனம் இல்லை, விஷம் கலந்த பாலாயிரும் அது. இப்போ நம்ம அவசரமாக செய்ய வேண்டிய, களத்தில் உள்ள மக்களுக்காக உதவ வேண்டிய, இங்கிருந்தே தொடங்கலாம். இதுல அல்ஹா வருது, அதற்கு சாப்பாட்டை சமைச்சு எல்லாரையும் விருந்து கூப்பிட்டு வைங்க. நம்ம ஏதோ எல்லாம் செலவு பண்றோம். இன்னும் நமக்கு என்ன டவுட்டு, குர்பானி அறுத்த கறியை முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு கொடுக்கலாம். அப்போ டவுட் கேட்டுக்கிட்டு இருப்போம். இப்போ இந்த டவுட்டு இந்த நேரத்திலையும் நமக்கு இது இது டவுட்டு. இப்படித்தான் நம்ம விளக்கங்கள்லாம். இப்ப இந்த இது மாதிரி வரக்கூடியவைகளுக்கான இன்னும் நமக்கு கிளாரிட்டியே வரல. சக்காத்தே கொடுக்கலாம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்புறம் என்ன இதுல என்ன உங்களுக்கு என்ன டவுட்டு? அப்ப எல்லாரும் தேவையுடைய மக்கள் எல்லாம் சாப்பிட்டு மகிழ்ச்சியா இருக்கணுங்கிறதுக்காக அவர்களையும் எல்லாத்துலையும் இன்க்ளூட் பண்ணி பிரிக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா இப்போ வந்து அவர்களிடத்துல ஃபீட் பண்ணி ஒதுங்கி போக செய்வதற்கான எல்லா வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ அதுல இருந்தெல்லாம் வரணும் அப்படின்னு சொன்னா நம்ம இப்ப எந்த தளத்தில் இயங்கிக்கிட்டு இருக்கோமோ அதெல்லாம் விட்டொழிச்சிட்டு என்ன வேலை ஃபீல்டில் செய்யணுமோ அதில் இறங்கி அந்த வேலைகள் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது அப்படிங்கிறது நம்மள பெரும்பாலான பேருக்கு இன்னும் எட்டவே இல்லை, தெரியவே இல்லை. அப்ப அதுதான் நாம் செய்ய வேண்டிய அவசியமான. மக்களோடு களத்தில் கலந்துரையாடுங்க, அவங்களோடு கலந்து உறவாடுங்க, அவங்களுக்கு சொல்ல வேண்டிய நல்ல செய்திகளை சொல்லுங்க, அவர்களுடைய சிரமங்களிலே கஷ்டங்களிலே உபகாரியாக உதவி செய்யக்கூடியவராக இருப்போம். இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டிய பணிகள் இருக்க. அவசியமற்ற இந்த வேலைகள்லாம் மற்றவங்களுக்கு உதவுற வேலையை நன்மை செய்யறோங்கிற பேர்ல நாம செய்து கொண்டிருக்கிறோம். அதையெல்லாம் தவிர்த்து விட்டு அல்லாஹ் அவனுடைய வேதத்தின் மூலமா நமக்கு எந்த வழியை காட்டியிருக்கிறானோ, அவனுடைய தூதர் அவர்களை எப்படி நடைமுறைப்படுத்தி காட்டினார்களோ அந்த வழியிலிருந்து இப்ப இருக்கக்கூடிய இந்த மிஸ்இன்ஃபர்மேஷன், டிஸ்இன்ஃபர்மேஷனை, வன்மத்தோடு பரப்பக்கூடிய பொய் தகவல்களை, செய்திகளை, உள்நோக்கத்தோடு பரவக்கூடியவைகளை எல்லாம் எதிர்த்து நிற்கக்கூடிய நல்ல மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. இந்த மிஸ்இன்ஃபர்மேஷன், டிஸ்இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம நாட்டோட மட்டும் நின்றல, உலகம் முழுவதும் இது பரவி கொண்டிருக்கிறது. உலகம் முழுவதும் பரவக்கூடிய கருத்துக்களுக்கும் நம்மை பயன்படுத்துகிறார்கள், பயன்படுறோம் நம்ம. இப்ப நீங்க சமீபத்துல கவனிச்சீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த இந்த ஓராண்டுகள்ல குறிப்பாக காசாவிலே இந்த கொடூர தாக்குதல் தொடங்கியதற்கு பின்னால் உலகத்துல கவனிச்சீங்கன்னு சொன்னா வளைகுடா நாடுகளில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு எதிராக யூடியூப் மாதிரி உள்ள சமூக வலைதளங்கள்லாம் டாக்குமெண்ட்ரி மூவியை பெரிய பெரிய கம்பெனிகள் எடுத்து விடுறாங்க. அவர்களெல்லாம் குரூரர்கள், பதவி வெறி பிடிச்சவங்க, ஆசை பிடிச்சவங்க. இதெல்லாம் செய்யறது யாரு அப்படின்னாட்டா அவங்களுடைய முன்னாள் நண்பர்கள். அந்த மாதிரி உள்ளதுல அமெரிக்காவினுடைய முன்னாள் அம்பாசடரா சவுதிக்கு இருந்தவர் சவுதி இளவரசரை பற்றி ஒரு வீடியோ வெளியிடுறாங்க. இந்த வீடியோவை நம் அவங்களே இவங்களை ஒரு டேமேஜ் பண்ண, இவங்களை பத்தின பெர்செப்ஷனை, அவங்கள பத்தின முஸ்லீம்களுடைய ஒட்டுமொத்த கருத்தை குலைப்பதற்கு மேலை நாடுகளிலிருந்து ஒன்று பரப்பப்படுது அப்படின்னு சொன்னா அதை எல்லாமே வெள்ளைக்காரர்கள் தான் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா இது என்ன நோக்கத்தோட வந்திருக்குங்கிற ஒரு சாதாரண அறிவாக நமக்கு இருக்கணும்ல. நம்ம ஏதோ பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா இப்ப அமெரிக்க ஜனாதிபதி சவுதி அரேபியாவுக்கு வந்திருக்கிறாரு, வளைகுடா நாடு பூரா பயணம் பண்ணியிருக்கிறாரு. இப்ப வேலை நாட்டு ஊடகங்களை எல்லாம் கவனிங்க, செய்தி என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அவர் இந்த பயணத்துல இஸ்ரேலுக்கு போகவில்லை அப்படின்னு செய்தி. நாளைக்கு அவங்க என்ன செய்வாங்கலாம் தெரியாது.
ஆனால் இப்ப இருக்கக்கூடிய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன? இப்ப இவ்வளவு நாள் நம்ம என்ன சொல்லிக்கிட்டு இருந்தோம், அவங்கள யூதர்களை இஸ்ரேல்ல அவங்க கட்டுப்பாடுத்தி வச்சிருக்கிறதுக்காக அமெரிக்காவில் இருந்துகிட்டு அங்க இருக்கக்கூடிய தேர்தல்களை எல்லாம் அவங்க வச்சிருக்காங்க, நிறுவனங்கள்லாம் வச்சிருக்காங்க. அங்க சட்டப்பூர்வம் ஐபேக்னு கம்பெனிலாம் வச்சு நடத்துவாங்க. தேர்தலுக்கு நிதியுதவி செய்வதற்கு கொடுக்கலாம். அவங்க அங்க இருக்கக்கூடிய குடிமக்களை கம்பெனி வச்சு நடத்துறாங்க, அவங்களுக்கு தேர்தலுக்கு நிதியுதவி செய்யறாங்க. இப்ப வளைகுடாவில் இருக்கக்கூடியவர்களும் கூட இந்த மாதிரி இந்த கடந்த தேர்தலில் நிதியுதவி செஞ்சிருக்காங்கன்னு அங்க பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. இப்ப அந்த பின்னணியில் இவங்க நிதியுதவி செஞ்சுதான் இவரை கொண்டு வந்துட்டாங்கன்னா பேச்சு இருக்கு. அந்த பேச்சின் அடிப்படையில் தான் இந்த தகவல்களை பரப்பப்படுது. அப்ப நாம அந்த வெளிநாடுகளில இப்ப இப்ப இவங்க இவர் வந்திருக்கிறாரு, அவங்கெல்லாம் பேசுறாங்க. இந்த படத்தை போட்டு ஒருத்தர் அவருடைய முகநூல் பக்கத்துல என்ன போடுறாரு அப்படின்னு கேட்டா, இப்படி உள்ள கோழைகளை அவர்களை இவர்களை எல்லாம் அல்லா அழி சொல்லி படம். இவங்க எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு கேட்டா, இப்பவே அங்க கொண்டு போய் குண்டை வீசிட்டு வந்துடணும். இப்ப இந்த நம்ம ஊர்ல இந்த இந்த பிரச்சனை, தீவிரவாத பிரச்சனை வந்ததுக்கு பிறகு இந்த ரெண்டு நாட்டு பதட்டத்துல நம்ம ஊர் மீடியாக்கள் பண்ணாங்கல்ல, கேமிங் வீடியோவெல்லாம் எடுத்து போட்டு, அதுக்கு நம்முடைய எதிர்பார்ப்புக்கும் ஒண்ணும் இல்லை. இப்படி செய்ய முடியாது. ஒரு அரசியல் அப்படிங்கிறது அதற்கான டிப்ளமசி பின்புறமா பேசி அதற்கு பின்னால் நடக்க வேண்டியவெல்லாம் நடத்த, அதெல்லாம் ஒரு ஸ்லோவா நடக்க வேண்டியது. பலஸ்தீன பிரச்சனை காசாவில் நடக்கக்கூடியது அப்படிங்கிறது இப்ப யாருக்கு இருபது வயசோ அவங்க ரத்த கொதிப்புல இதையெல்லாம் செய்யறாங்களோ அவங்களுக்கு புதுச்சேரியா இருக்கலாம். இவைகளெல்லாம் ஒரு யாருக்கு ஐம்பது வயசை தாண்டினவங்களோ அவங்கெல்லாம் தொடர்ச்சியா இதே மாதிரி இதை விட தாண்டின கொடுமைகள் எல்லாம் அங்கே ஐம்பது ஆண்டுகளாக நடந்து வருகிறது. இன்னைக்கு இல்லை அது பிரச்சனை, அதை எழுபது ஆண்டுகளுக்கு மேலான பிரச்சனை. அப்ப அதை தீர்ப்பார்கள் நினைக்கணும். அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா நடப்பாங்கிறதுக்கெல்லாம் நம்ம கேரண்டி கொடுக்க முடியாது. அந்த மட்டத்திலும் நம்ம நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய வேகை, முஸ்லீம்கள் இப்படி கொல்லப்படுகிறார்களே, குழந்தைகள் கொல்லப்படுகிறார்களே, இப்படி பெண்கள் இப்படி கொல்லப்படுறாங்களே, அங்க இப்ப ஐக்கிய நாடுகள் சபையே அதனுடைய செக்யூரிட்டி கவுன்சில் என்ன சொல்லுது அப்படின்னாட்டா பஞ்சம் வந்துருச்சுன்னு சொல்லுது. அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வெளியிலிருந்து உணவு போகாமல் நிறுத்தி வைக்கக்கூடிய அளவுக்கு கொடூரம் நடந்து கொண்டிருக்கிறது. நிறுத்திட்டாங்க. என்ன உதவி செஞ்சாலும் போய் தேடுறது இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு சில நிறுவனங்கள் மட்டும் கொண்டு போய் அவங்கள்ட்ட சேர்க்கிறாங்க. அது அங்க உள்ள தேவைக்கு போதுமானதாகவே இல்லை. அதனால அவங்களுக்காக நாம பிரார்த்தனை பண்ணணும். இந்த மாதிரி சர்வதேச லெவல்லையும் நமக்கு எதை பத்தின பேக்ரவுண்ட் அறிவு, அரசியலுங்கிறது நம்ம நேரடியாக பார்க்கக்கூடிய செய்திகள் இல்லை. எல்லாத்துக்கு பின்னாலே என்னமோ ஒன்று நடக்கும் அப்படிங்கிற தெளிவு வந்து அது என்னன்னு நமக்கு இன்னைக்கு தெரியல. அது நமக்கு தெரியும். ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நடந்த நிகழ்வுகள்லாம் இன்னைக்கு அவன் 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 பய ஆட்டோ பயோகிராபியில் வரலாறு, வாழ்க்கை வரலாறு இல்லை எழுதி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி வந்திருக்கக்கூடிய தகவல் எல்லாம் போய் நீங்க படிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, ஓ இப்போ பத்து வருஷத்துக்கு முன்னால் இது இதுக்குத்தான் நடந்தான்னு ஆச்சரியமா இருக்கும். அன்னைக்கு நம்ம அதை பத்தி இந்த பெர்செப்ஷன்ல நினைச்சிருக்கவே மாட்டோம். இப்போ அதனால நாம இந்த இன்னைக்கு இருக்கிற சோசியல் மீடியா அப்படிங்கிறது எந்த அளவிற்கு நம்முடைய செய்திகளை, நம்முடைய கருத்துக்களை எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்ள மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்கு சாதகமான அம்சமாக பயன்படுகிறதோ, அதே போலவே அது இன்றைய காலகட்டத்தில் நம்ம இது கருத்து சொல்ல எல்லாத்திலும் கருத்து சொல்லேன்னா அவங்களை யாராவது பிடிச்சி தண்டிச்சிருவாங்களா?
கருத்து சொல்லியே ஆகணும்னு என்ன இருக்கு? சிலருக்கெல்லாம் ஒரு இவ்வளவு நேரம் ஏண்டா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நிறைய பேர் அட்மின் வச்சு இந்த மாதிரி உள்ள சோசியல் மீடியாக்கள்ல இயங்குறாங்க. அவங்களுக்கு பணம் இருக்கு, செலவழிச்சு செய்வாங்க. இவர் ஒரு ஆளை எழுதி எடிட் பண்ணி ஒரு நாளைக்கு மூணு பதிவு நாலு பதிவுலாம் இப்படி சர்வதேச வாரங்கள்ல இப்படி உள்நாட்டு வாரத்தெல்லாம் போடணும்னா எவ்வளவு டைம் வேணும்? இவ்வளவு டைம் எங்க இருந்து உங்களுக்கு கிடைக்குது? இந்த டைம் எல்லாம் ஆக்கப்பூர்வமான வேலைகளுக்கு செலவு பண்ணப்பட்டுச்சு இந்த நேரம்லாம் அப்படின்னு சொன்னா எவ்வளவு நன்மைகளை இந்த சமூகம் பெறும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா மேல பெரு நன்மைகள். அது மாதிரி நம்ம இப்ப படிச்சுட்டு புதுசா வர்ற இளைஞர்கள் இந்த பிளாட்ஃபார்முக்குள்ள வருவாங்க. ஒரு பன்னெண்டாவது படிச்சோடனே காலேஜுக்கு போறாரு, இல்லை பத்தாவது படிச்சோடனே அவங்கவுங்க குடும்பத்தில் உள்ள ஒரு சிஸ்டம் இருக்கும், ஃபோன் கொடுத்துருவோம்னு கொடுப்போம். பார்த்தோன்னே இது இவ்வளவு நாள் டைம் போட்டு நம்ம ஃபோனை கொடுத்துருப்போம், ஏதாவது கொஞ்ச நேரம் பார்த்துக்கிறதுக்கு. இப்போ ஃபோன் அவங்களுக்கே நேரடியாக இருக்கு. அவங்களுக்கு இப்போ உள்ள செய்திகள் பன்னெண்டாவது படிக்கும் படிச்சுட்டு வரும்போது பத்தாவது வகுப்பு படிக்கும் போதே எல்லா விவரங்களும் தெரியும் அவங்களுக்கு. நம்ம வீட்டில் உள்ள பெரியவர்கள் அதையெல்லாம் எஜுகேட் பண்ண வேண்டிய, சொல்லிக் கொடுக்க வேண்டியதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறத சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது, அவசரம் இருக்கிறது இப்போ உள்ள காலகட்டத்தில். அதனால இது ரெண்டு முனையிலையும் கூர்மையான ஒரு கத்தி போல வாள் போனது. கரெக்டா எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லிக் கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொன்னா நமக்கு நாமே கேடு செய்வோங்கிற அளவிற்கு ஒரு கேடு இருக்கிறது. அப்போ உலக அளவுல உள்ள நடக்கக்கூடிய சம்பவங்களாகட்டும், அது நமக்கு முஸ்லீம்கள் சமுதாயத்துக்கு இவ்வளவு பெரிய இன்னல்களும் கொடுமைகளும் நடக்குதேன்னு தோணும். நம்ம நாட்டு லெவலில் நடக்கிறதா இருக்கட்டும், அதுவும் தோணும். இந்த மாதிரி உள்ள விஷயங்களை எல்லாம் நாம் சுய கட்டுப்பாட்டோடு நாம இதை வந்து ஒரு பாசிட்டிவான நல்ல காரியங்கள் எல்லாம் செய்ய சொல்றது மாதிரி நன்மையை கொண்டு தீமையை தடுக்கக்கூடிய வேலையை செய்வதன் மூலமாக இதனுடைய போக்கையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாட்டி காட்டினாங்க. அதே போலவே அந்த ஃபார்முலாவை நாமளும் கையில் எடுத்து இதனுடைய போக்கை மாற்றக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.